அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல கோடை வெயிலோட தாக்கம் நாளுக்கு நாள் உக்கிரமா போய்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தமிழ்நாடா இல்ல நம்ம வாழ்றது வெனிசுலாவா, ஒரு தென்னாப்பிரிக்காவா இல்ல ஒரு சோமாலியாவான்னு நமக்கு நினைக்க தோணுது. மக்கள் அங்கங்க தண்ணியை தேடி சுத்துறதும் வன விலங்குகள் அங்கங்க செத்து மடியறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி நினைக்க தோணுது. அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு வந்து இன்னொரு சோமாலியா போல மாறுறதுக்கு, இன்னொரு வெனிசுலா போல மாறுறதுக்கான ஒரு முன்னோட்டமானு நமக்கு நினைக்க தோணுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் அந்த அளவுக்கு வறட்சியோட பிடி ரொம்ப நாளுக்கு நாள் அதிகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுமே நம்ம போக விரும்புற ஒரு இடம்னா ஊட்டியை சொல்லுவோம். ஆனா இப்போ அந்த ஊட்டிலேயும் அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வறட்சியெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பயமா இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன், உதகையில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசு வலிக்குது. அங்க அந்த உதகையில இருக்கக்கூடிய அந்த கால்நடைகள், அந்த காட்டிலேயே மேயக்கூடிய அந்த நாட்டு மாட்டு மாடுகள் இருக்குல்ல, நாட்டு மாட்டுக்கு அந்த காளை மாடுகள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய அந்த இதுல செத்து செத்து விழுகிற காட்சியெல்லாம் பார்க்கும்போது, அது எதுக்கு தண்ணி இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம அங்கங்க செத்து விழுகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும்போது இதே போல மனுஷனும் ஒரு நாள் கண்டிப்பா இப்படி விழுந்து சாவான் அப்படிங்கறதான் நமக்கு வந்து இது ஒரு முன்னோட்டமா காட்டுது. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு மனசு வலிக்குது. இன்னைக்கு ஒரு ஒரு குளிர்ந்த பிரதேசமா நம்ம தமிழ்நாடு முழுவதும் அறியக்கூடிய ஒரு பகுதினா ஊட்டி. இன்னைக்கு அப்போ ஊட்டிக்கே இந்த நிலைமைன்னா அப்ப மற்ற மற்ற இடங்களெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. அதே போல நம்ம இந்தியாவிலேயே இரண்டாவது சிரபுஞ்சின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்த கூடலூர் மாவட்டத்துல தேவாலாங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த தேவாலா நம்ம இந்தியாவுல ஒரு இரண்டாவது சிரபுஞ்சின்னு நம்ம சொல்லுவோம். தமிழ்நாட்டோட முதல் சிரபுஞ்சியா தான். ஏன்னா நம்ம சிரபுஞ்சின்னு ஏன் சொல்றோம்னா, தமிழ்நாட்டுல மிக அதிகமான மழைப்பொழிவு பெய்யக்கூடிய ஒரு இடம் தான் அந்த கூடலூர் மாவட்டத்துல தேவாலாங்கிற ஒரு பகுதி. ஒரு தொடர்ச்சியா ஒரு வருடங்கள்ல ஆறு மாசம் தொடர்ச்சியா மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட ஒப்பிடும் போது எங்குமே இல்லாத அளவுக்கு அளவுக்கு அதிகமான நீர் ஓடைகள், அந்த அளவுக்கு அதிகமான நீர்வழி பாதைகள் எல்லாம் அந்த தேவாலாவுல மிக அதிகமா இருக்கும். அதுல வந்து இது வரைக்கும் அங்க எப்படி சொல்ல, ஒரு வரலாறுல அந்த தேவாலாவுல ஒரு வறட்சி நிலவுனதா ஒரு சரித்திரமே கிடையவே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தேவாலயவுல அந்த கூடலூர் மாவட்டத்துல இன்னைக்கு அங்க மக்கள் குடிக்க தண்ணி இல்லாம, அங்க இருக்கக்கூடிய வன விலங்குகள் எல்லாம் ஒரு குடிக்க தண்ணி இல்லாம ஒரு தண்ணியை தேடி ஊருக்குள்ள வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க அந்த தேவாலம் மாவட்டம், அந்த கூடலூர் மாவட்டம் உருவாயிருக்குதுன்னா அப்போ மற்ற மற்ற இடங்களெல்லாம் நம்ம யோசிக்கும் போது ரொம்ப நமக்கே ரொம்ப பயமா இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் சொல்லுவோம், கேரளாவுக்கு போயிட்டு வந்தோம், அப்பா கேரளா என்ன கேரளா, கேரளா உண்மையிலேயே கடவுளின் தேசம் அப்பா, எந்த அளவுக்கு இயற்கை அப்படியே போத்தி வச்சிருக்கானுங்க பாருங்க, கடவுளோட தேசம் கேரளா, கடவுளின் தேசம் கேரளான்னு வார்த்தை வார்த்தையை சொல்லுவோம். ஆனா இதே கேரளாவை காட்டியும் பல மடங்கு அதிகமா நம்ம ஒரு காலத்துல தமிழ்நாடு இருந்தது அப்படிங்கிறது இதுல எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படிப்பட்ட ஒரு ஊரவே இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த அறுபது வருஷத்துல மாறினதா இந்த நம்ம தமிழ்நாடு. அறுபது வருஷத்துல நம்ம தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு கெடுத்து குட்டிச்சோரா மாத்த முடியுமோ அந்த அளவுக்கு கெடுத்து குட்டிச்சோரா மாத்திட்டானுங்க. தமிழ்நாட்டுல வறட்சியான மாவட்டங்கள் எதுனா சொல்லுவோம், சிவகங்கையை சொல்லுவோம், ராமநாதபுரத்தை சொல்லுவோம். ஆனா இந்த சிவகங்கை ராமநாதபுரமும் பண்டைய அரசர்கள் காலத்துல அங்க வந்து ஒரு மாம்பழங்கள், அங்க இது நம்ம ஆரஞ்சு பழங்களை விளைய வச்சு வெளிநாட்டுக்கு கப்பல் வழியா ஏற்றுமதி பண்ணி வணிகம் செஞ்ச ஊர் தான் அங்க சிவகங்கையும் ராமநாதபுரம் மாவட்டமும். ஆனா அப்படிப்பட்ட மாவட்டத்தை இன்னைக்கு நம்ம கண்ணை மூடிட்டு வறட்சி பாதிக்கப்பட்ட மாவட்டம், அங்க குடிக்கிறது கூட தண்ணி இருக்காது, அந்த அப்படி கண்ணை மூடிட்டு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அந்த மாவட்டம் ஒரு காலத்துல ரொம்ப செழிப்பா ரொம்ப வளர்ச்சியா இருந்த பகுதி தான். அதே போல நம்ம இங்க மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாடு முழுவதுமாவே இன்னைக்கு வறட்சியோட பிடி ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியாளர்கள் எங்க பார்த்தாலும் ஆத்து மண் அள்ளி வித்துடுறது, எங்க பார்த்தாலும் கனிம வள கொள்ளையடிச்சிடுறது, எங்க பார்த்தாலும் நச்சுக்கழிவு தொழிற்சாலைகளை உருவாக்கி அந்த கழிவுகள் எல்லாம் கொண்டு போய் ஆத்துல கலக்க விடுறது, நீர்வழி ஓடைகளை கலக்க விடுறது, கடல்ல கலக்க விடுறது, நிலங்கள்ல கலக்க விடுறது. இதெல்லாம் போக உலகத்துல எங்கெங்க அந்த தீய தொழிற்சாலைகள், அதான் இந்த மீத்தேனா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், கூடங்குளம் அணுக்கழிவா இருக்கட்டும், அதே போல நியூட்ரினோவா இருக்கட்டும், இந்த மாதிரி எத்தனை எத்தனை ஒரு நாசக்கார திட்டங்கள் உலகத்துல இருக்குதோ அத்தனையுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டு விடுறதுல நம்ம திராவிட ஆட்சியாளர்களுக்கு ஈடுனா உலகத்துல வேற எவனுமே கிடையவே கிடையாது. உண்மையிலேயும் நம்ம இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு தமிழ்நாட்டு மேல ஒரு சின்ன அக்கறை இருந்துச்சுன்னா, ஒரு சின்ன அக்கறை இருந்துச்சுன்னா தமிழ்நாடு எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு வறட்சியை சந்திச்சிருக்குது. இது என்ன காரணம்னு கொஞ்சமாவது எவனா யோசிச்சிருப்பானா? ஆனா எங்க தலைவர் போறாரு கொடைக்கானலுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அப்ப சென்னையில வெயில் தாங்க முடியலன்னு தலைவர் கொடைக்கானலுக்கு போறாரு. அப்போ அங்க சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் என்ன கேனைங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்க போவான்? அங்கேயே செத்து விழுந்தா பரவாயில்லையா? ஒரு நல்ல முதலமைச்சர்னா ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி இருக்கணும், தன்னை எரிச்சுக்கிட்டு கூட மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்கணும். ஆனா அப்படி இருக்க வேண்டிய முதல்வர் அங்க சென்னையை விட்டு போட்டு நேரா கொடைக்கானல் வராருன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாருங்க, எங்க பார்த்தாலும் வன விலங்குகள் அப்படியே தண்ணியை தேடி ஊருக்குள்ள வருது. குடி அந்த ஒரு ஒரு அடிப்படையா ஒரு வன விலங்குகளுக்கு குடிக்க கூட அந்த காட்டுல தண்ணி இல்ல. இப்ப நம்ம மனுஷங்க எல்லாம் ஒரு அரை மணி நேரம் நம்மளால தண்ணி தாகத்தை தாங்க முடியுமா? அரை மணி நேரம் அரை மணி நேரம் தண்ணி தாகத்தை தாங்க முடியாம நம்ம எவ்வளவு பாடுபடுறோம். நம்ம கைக்கு நிறைய பணம் இருக்கும், வீட்டுல பீரோ நிறைய பணம் இருக்கும், வீட்டுல ஏர் கூலர்ல வாழ்வோம், ஏசியை போட்டு வாழ்வோம், ஒரு மின்விசிறியில வாழ்வோம். இந்த அளவுக்கு லக்ஸூரியஸா வாழ்ந்துக்கிட்டு நம்மளேவும் ஒரு அரை மணி நேரம் நம்மளால ஒரு தண்ணி தாகத்தை தாங்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அங்க காடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வன விலங்குகள் எல்லாம் குடிக்க தண்ணி இல்லாம எந்த அளவுக்கு அலையும் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் நம்மளால தண்ணி தாகத்தை தாங்க முடியாம இப்படி அவ்வளவு ஒரு மன வழியில அவ்வளவு ஒரு பாடுபடுறோம், நமக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது அந்த வன விலங்குகள் எவ்வளவு கஷ்டப்படும் எவனாவது இது வரைக்கும் நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? இது வரைக்கும் இப்ப நம்ம கண்ணுப்படைய எத்தனை விலங்குகள் செத்து செத்து விழுகிறத நம்ம பார்த்திருப்போம். தண்ணி இல்லாம எத்தனை காட்டு மாடுகள் விழுந்து செத்துருக்கோம், எத்தனை யானைகள் தண்ணி இல்லாம விழுந்து செத்துருக்கோம், எத்தனை சிங்கங்கள் விழுந்து செத்துருக்கும், எத்தனை புலி வந்து விழுந்து செத்துருக்கும், எத்தனை மான்கள் கீழே விழுந்து தண்ணி இல்லாம செத்துருக்கும். அப்ப நம்ம கண்ணுப்பட பார்க்கக்கூடிய உயிரினங்கள் இத்தனை இது நம்ம தண்ணி இல்லாம சாகுதே. அப்போ நம்ம கண்ணு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மறைவுல ஒரு ஒரு அடர்ந்த காட்டுகளுக்குள்ள எத்தனை உயிரினங்கள் தண்ணி இல்லாம சாகும் நம்ம ஏதாவது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருவோம். சாகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மிருகங்களோட மனநிலை எப்படி இருக்கும், எப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷனோட ஒரு பேராசை, ஒரு மனுஷனோட ஒரு ஒரு பேர ஆசைனால மனுஷன் அலைஞ்சா பரவாயில்ல, ஆனா எந்த தப்புமே செய்யாத அந்த வன விலங்குகள் இந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டு சாகுதுன்னா இதுக்கு கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த மனுஷன் பதில் சொல்லித்தே ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மனுஷனோட பேராசைனால இன்னைக்கு அத்தனை வனவிலங்குகளும் செத்து செத்து விழுகுது. நம்ம எத்தனை காணொலியில பார்த்திருப்போம், ஒரு சிட்டுக்குருவி தண்ணி இல்லாம கீழே மயங்கி விழுகிறத பார்த்திருக்கோமா இல்லையா? ஒரு பாம்பு பன்னெண்டு அடி நீளமுள்ள ராஜ நாகம் தண்ணி இல்லாம கீழே மயங்கி விழுகுது. நம்ம தண்ணி பாட்டுல தண்ணியா வாயில கொண்டு போய் கொடுத்தோடனே வேகமா போகுது. அதே போல ஒரு அணில் அணிலு ஒரு ஆள் நடந்து போய்கிட்டு இருக்கான், அப்படியே தண்ணியை இது பண்ணி கையெடுத்து கும்பிடுற மாதிரி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால எப்படி கடந்து போக முடியுது பாருங்க. எத்தனை இடத்துல அந்த கிளிகள் அந்த கிளிகள் எல்லாம் ஒரு டேப்பை திறந்து விட்டு அப்படியே தண்ணி குடிக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி பார்த்து கடந்து போக முடியுது? இப்ப நம்ம எல்லாம் மனுஷங்க, நம்ம பாக்கெட்ல பணம் வச்சிருக்கோம், கொண்டு போய் தண்ணி இருக்கிற வரைக்கும் கடையில வாங்கி குடிச்சுப்போம், வீட்டுல வாங்கி ஏதோ ஏதோ ஒரு வாங்கி குடிச்சிருவோம். ஆனா ஒண்ணுமே இல்லாத வன விலங்குகள் எதை நோக்கி போகும்? அதன் கையில பணமா வச்சிருக்கு. கொஞ்சமாவது இந்த மனிதர்கள் கொஞ்சமாவது யோசிக்கணும். தமிழ்நாட்டை யாரு ஆட்சி செஞ்சா நல்லா இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிக்கணும். நம்ம தமிழ்நாடு இருக்கிற கொஞ்ச நஞ்ச இயற்கை வளங்களாவது காப்பாற்றணும். தமிழ்நாடை இன்னொரு வெனிசுலா போல, இன்னொரு சோமாலியா போல, இன்னொரு தென்னாப்பிரிக்கா போல மாத்தாம இங்க இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்கள் ஓயவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்லுவோம், தமிழ்நாட்டுல ரொம்ப சுற்றுலாத்தலங்கள் எடுத்துக்கோங்க, குற்றாலத்தை எடுத்துக்கோங்க, கொல்லிமலை எடுத்துக்கோங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தண்ணி வரக்கூடிய பகுதி. ஆனா இன்னைக்கு எந்த தமிழ்நாட்டுல இந்த ரெண்டை மட்டும் சொல்ல முடியாது, தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்திலையுமே எந்த ஒரு அருவிகளையுமே எந்த ஒரு நீர்வழி தடங்கள்லயுமே எந்த ஆத்துலயுமே எந்த ஓடையிலையுமே எங்கேயுமே தண்ணியே கிடையாது. மொத்தமா சோழி முடிஞ்சிச்சு. இதே சூழ்நிலை இன்னொரு பத்து வருஷம்லாம் போச்சுன்னா இன்னைக்கு எப்படி மான் செத்து விழுகுதோ, கரடி செத்து விழுகுதோ, புலி செத்து விழுகுதோ, யானை செத்து விழுகுதோ, காட்டு மாடு செத்து விழுகுதோ, அதே போல ஒரு நாள் மனுஷன் செத்து விழுக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா இந்த பூமியில உண்டாகும். இன்னைக்கு இப்ப இருக்கக்கூடிய வறட்சியெல்லாம் நினைக்கும் போது அது பத்து வருஷமா இருக்க கூட அவ வாய்ப்பு இல்லை. எவ்வளவு கூடிய சீக்கிரம் வருமோ அவ்வளவு கூடிய சீக்கிரம் கண்டிப்பா வரும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு மனுஷங்க செத்து விழுறத பத்தி கவலையே கிடையவே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய வன விலங்குகள் செத்து விழுறத பத்தி கவலையே கிடையவே கிடையாது. அவங்க சம்பாரிச்சிட்டானுங்க, நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆத்து மண்ணை அள்ளி வித்துட்டான், மலையை அள்ளி வித்துட்டான். இங்க இருக்கக்கூடிய நம்ம மொத்த கனிம வளங்கத்தையும் கொள்ளையடிச்சு திருடி மொத்தமா சோழி முடிச்சிட்டானுங்க. இங்க களவாண்டு செஞ்சு எல்லா இடத்துலயும் கொள்ளையடிச்சு செஞ்சு அத்தனை பணத்தையுமே கொண்டு போய் வெளிநாட்டுல முதலீடு செஞ்சுட்டு வந்துட்டான். அத்தனை பணத்தையுமே வெளியில அங்க எங்கெங்க குட்டி குட்டி தீவுகள் வாங்கி போட முடியுமோ போட்டுட்டான். சுவிஸ் பேங்க்ல பணம் போடணுமா போட்டுட்டான். இவன் மொத்தம் முப்பத்தாறு கொண்டாட்டி கட்டி முப்பத்தாறு கொண்டாட்டி எங்கெங்க சொத்து சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு வெளிநாட்டுல சேஃப்டியா சொத்து சேர்த்து வச்சுட்டானுங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுல ஒரு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இந்த இந்த ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டான், பறந்துருவான். இன்னைக்கு எப்படி சென்னையில இருந்து கொடைக்கானல் வந்திருக்காங்க, இதே போல கொடைக்கானல் வந்தவருக்கு அமெரிக்கா போறதுக்கு, ஒரு ஆஸ்திரேலியா போறதுக்கு, ஒரு நியூசிலாந்து போறதுக்கு, ஒரு ஜப்பான் போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா இன்னைக்கு எப்படி அந்த சென்னை மக்கள் இப்பயும் அந்த வெயில இருந்து கஷ்டப்படுறாங்களோ அதே போல நீங்கள் நானும் தமிழ்நாட்டில இருந்து கஷ்டப்படுவோம். அந்த சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்த திராவிட ஆட்சியாலும் பறந்துருவாங்க. ஆனா அப்ப நம்ம கஷ்டப்படுறது நீங்கள் நானும் கஷ்டப்படுவோம். நம்ம ஒண்ணுமே ஒரு பாவமே செய்யாத காடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வன விலங்குகளும் ரொம்ப கஷ்டப்படும். மக்களே, தயவு செஞ்சு கொஞ்சமா கொஞ்சமாவது யோசிங்க, கொஞ்சமாவது யோசிங்க. ஓட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கேவலம் ஒரு பிச்சை காசு, ஒரு கேவலம் ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு எப்படி சொல்ற ஒரு கூட்டி கொடுக்குற சமம் இதெல்லாம் ஓப்பனா சொல்லணும்னா இதெல்லாம் இதுக்கு மேல பச்சையா சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு கேவலமா நம்ம ஓட்டை போட்டுட்டு இன்னைக்கு நம்ம தெருவுல நின்று இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு வன விலங்குகளை, ஒரு வாயில்லாத ஜீவன்களை இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம சாக விடுறோம்னா நாளைக்கு மனுஷன் சாக போறாங்கிறத ஒரு முன்னோட்டம் தான் நீ காட்டுது. தயவு செஞ்சு மக்கள் திருந்தணும். ஒரு பாவமே அறியாத ஜீவன்கள் அந்த வாயில்லாத ஜீவன்கள்.